இழுப்ப எண்ணெயில வந்து வீட்டில் விளக்கேற்றலாமா? இழுப்பை எண்ணெய் என்றாலே இழுத்து கொண்டு வந்து வரக்கூடிய எண்ணெய் தானே. குலதெய்வத்திற்கென்றே உருவாக்கப்பட்ட எண்ணெய் தான் இழுப்பெண்ணெய். முதல்ல உங்களுக்கு தெரியுமா, இழுப்பெண்ணெய் தான் நிறைய பயன்படுத்துவாங்க. விளக்கெண்ணெய் தான் கோவில்களில் பயன்படும். விளக்கெண்ணெய்ன்னு பேர்லேயே தெரியாது, விளக்குக்காக உருவாக்கப்பட்ட எண்ணெய் என்று. அப்போ இழுப்பெண்ணெய் வீட்டில் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். பயங்கரமான மின்காந்த அதிர்வு யாருக்கு உண்டு என்றால் எந்த எண்ணெய்க்கு உண்டு? நல்லெண்ணெய் தாண்டி அதுக்கு டெசிமல் சக்தி யாருக்குன்னா இழுப்பெண்ணெய்க்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ இழுப்பெண்ணெயை நீங்கள் வீட்டில் வந்து ஏற்ற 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 வழிபாடு பண்ண பண்ண ஒரு விதமான ஒரு ஜுவாலை, அந்த ஜுவாலையை பார்க்க வித்தியாசமாக இருக்குங்க. அப்படியே ப்ளூ கலரோடு சேர்ந்து எல்லோ கலர் எரியும். இழுப்பெண்ணெயை வந்து நீங்கள் வந்து ஊற்றி நமஸ்காரம் பண்ணும்போது அதுவே ஆகச்சிறந்த ஒரு மனோதிடத்தையும் ஒரு வசியத்தையும் அந்த வீடு முழுக்க கொண்டு வந்து சேர்க்கும். நான் எங்கே நான் எங்கே நான் எங்கன்னு ஓடி வந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கும். அப்போ வீட்டில் இழுப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். நான் என் வீட்டில் இழுப்பெண்ணெய் தான் ஏற்றுறேன், தாராளமாக ஏற்றலாம். ஆல்ரெடி குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன், இந்த விளக்கு வைக்கணுமா? அந்த விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி வைங்க. இதில் என்ன இருக்குது? என்ன இதுதான் சொல்லியாச்சு, அதில் ஊற்றி வைங்க. இல்லை இழுப்பெண்ணையும் விளக்கெண்ணையும் சேர்ந்து ஊற்றுறீங்களா? ஊற்றுங்க. 3 எண்ணெய் கலந்து ஊற்றலாமா? கலந்து ஊற்றுங்க. மனசு சொல்லிடுச்சுல, அப்போ ஊற்றிட வேண்டியதுதான். அதை பற்றி யோசிக்கவே கூடாது. எப்போ நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் தோணுச்சோ அது அவன் முடிவு பண்ணுறான், நம்ம முடிவு பண்ணல. நம்ம வெறும் கருவிதான், இயங்குறோம், அவ இயக்குறா. அப்போ அவ உங்ககிட்ட சொல்லிட்டால 3 எண்ணெயும் சேர்த்து எடுத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.